நான் பல தடவை சொல்லிட்டேன் டேய் கொள்கைய மாத்த இல்லை எழுதி கொடுக்குற ஆளை போயிடலாம் ஆளை மாற்றலாம் அடுத்தவன் பேச்சு கேக்காத ஒரு தடவை அண்ணன் பேச்சு கேளுன்னு பல தடவை சொல்லிட்டேன் அவனுக்கு தான் அறிவு தான் சொல்லிக் கொடுப்பானே என் தம்பி அன்னைக்கு மேடையில் சொல்றாரு வந்திருக்கவன் நல்லவனா கெட்டவனான் பார்க்காதிய உண்மையானவனான்னு பாருங்கன்னு கெட்டவன் எப்படா உண்மையா இருப்பேன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்காதிய உண்மையா இருக்கானு பாருங்க நல்லவன் உண்மையா இருப்பான் கெட்டவன் எப்படி உண்மையா இருப்பான் கெட்டவன் உண்மையா கெட்டதுக்கு அப்ப எப்படி நீ உணர்ந்து பேசுறியா அடுத்தவன் எழுதி கொடுத்து பேசுறியா அவன் எழுதி கொடுத்தவன் முட்டா பயில இருக்கான்னு உனக்கு தெரியுதா இல்லையா அவன் முன்னாடி நின்று கூடி இருந்தவன் கேட்க மாட்டான் உங்க அண்ணன் கேட்பனா இல்லையா இதுக்கு பதில் சொல்லணும்ல பிஜேபி கொள்கை எதிரி திமுக அரசியல் எதிரி அது வரலாம் கொள்கை ஓன் கொள்கை என்னன்னு சொல்லு பிஜேபி எதிராக இருக்க நான் பாக்குறேன் அதான முக்கியம் அரசியலுக்கும் கொள்கைக்கு என்ன வேறுபாடு இருக்குப்பா சொல்லுப்பா

ஏன் கொள்கை இது நான் சொல்றேன் நான் வந்தேன்னா இதை செய்வேன் என்னுடைய பொருளாதார கொள்கை தச்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் என்னுடைய கல்விக் கொள்கை தனித்திறன் ஆற்றலுக்கு முன்னுரிமை ஒவ்வொன்றையும் நாங்கள் சொல்றோம் இப்படி செய்யறோம் இதுல நான் மாறுபடுறேன் அதுதானே சும்மா பிஜேபி எதிரி பிஜேபி ஏன் எதிரி ஏன் எதிரி ஏன் அவன் மானுட குலத்தின் பகைவன் ஏன் இவன் குடிச்சல் இருக்கான் இவன் பசியோடு இருக்கான் இவன் தீண்டத்தகாதவனா இருக்கான் இவன் இருக்கான் என்றால் அவன் வாங்கி வந்த வரம் அவன் கருமா அவன் விதி என்று சொல்லும் அதனால சுரன் நீ மனித குலத்தின் எதிரின்